Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவ ஜனமே, தேவனின் சத்தம்ங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்றேன். என்னோடு கூட 1 பேதுரு 2வது அதிகாரம் 4வது வசனம் எடுத்துக்கோங்க. மனுஷரால் தள்ளப்பட்டதாயினும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதும் வெளியேறப்பட்டதுமாய் இருக்கிற ஜீவனுள்ள கல்லாகிய அவரிடத்தில் சேர்ந்தவர்களாகிய நீங்களும். ஜீவனுள்ள கல் யாரு? கர்த்தராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். அவர் எப்படிப்பட்டவராக இருந்தார்? மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டு, மனுஷரால் தள்ளப்பட்டு, மனுஷரால் ஆகாதது என்று ஒதுக்கப்பட்டு. இன்னைக்கு நீங்களும் அந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே ஜனங்கள் அப்படி பண்றச்சே நம்ம எல்லாம் ஏமாத்துறோம், நீங்க ஏமாத்துறோம் இல்லைங்களா? ஆனா மனுஷன் ஒதுக்கி இருக்கலாம். ஆனா அவர் எப்படிப்பட்டவராக இருந்தால் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவராக இருந்தார். ஸோ இன்னைக்கு மனுஷர் உங்களை ஒதுக்குற இடத்துல, மனுஷர் உங்களை புறக்கணிக்கிற இடத்துல, மனுஷர் உங்களை குறித்து ஏதாவது பேசுற இடத்துல கவலைப்படாதீங்க. உங்களை கார்னர் பண்ற இடத்துல நீங்க கவலைப்படாதீங்க. ஏன்னா மனுஷர் என்ன வேணாலும் செய்யலாம், ஆனா தேவனால் அவர் தெரிந்து கொள்ளப்பட்டவராக இருந்தார். மனுஷன் ஒதுக்கிறதா, ஆனா அந்த மனுஷனுக்காக அவர் என்ன பண்ணார்? நம்மளால ஒரு காலத்துல நம்மள அவரை ஏற்றுக்கொள்ளாம அவரை ஒதுக்கினவர்களா தானே இருந்தோம். ஆனா நமக்காக அவர் நம்மளுக்காகவே வந்த, நம்மளை வெறுத்து விடாதபடிக்கு நம் பாவங்களை அவர் சுமந்து கொண்டு சிலுவையில அறையப்பட்டு தம் ரத்தத்தை சிந்தி நம்மளை மீட்டு கொண்டார். அவர் விளக்கரையும் கொடுத்திருக்கார் இல்லையா? ஸோ அவரோட பிள்ளைகளா இருந்தா நம்மள என்ன பண்ணணும்? நம்மளை யார் என்ன பண்ணாலும் நம்ம அவங்கள மன்னிக்கணும். அவரோட சுபாவம் நமக்குள்ள வரணும். அது வேதம் வாசிக்கிறச்சு இந்த வேதத்தின் மூலியமா இதுதான் நம்ம கற்றுக்கொள்கிறோம். மனுஷர் உங்களை ஒதுக்கலாம், மனுஷர் உங்களை நிந்திக்கலாம், ஆனா தேவன் உங்களை ஒரு நாளும் ஒதுக்கலையே, தேவன் உங்களை ஒரு நாளும் கைவிடலையே. அங்க பாருங்க, அப்படி வெளியேறப்பட்டதுமா இருக்கிற தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதும் வெளியேறப்பட்டதா இருக்கிற யாரு? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான். அவர் என்னவா ஜீவனுள்ள கல்லாகி, அவர்கிட்ட ஜீவன் இருக்கு. அந்த கல்லின் மேலதான் ஒவ்வொரு சபையும் அவர் கட்டுறார் இல்லைங்களா? ஸோ அவரிடத்தில் சேர்ந்தவர்களாகிய நீங்களும், அவர்கிட்ட தான் நானும் நீங்களும் சேர்ந்திருக்கோம். அப்ப நம்ம எப்படி இருக்கணும்? அவரை போல இருக்கணும். ஃபவுண்டேஷன் நமக்கு அவர் பேர்ல தான் இருக்கணும். நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கணும். நம்ம குடும்ப வாழ்க்கை, பூமிக்குரிய வாழ்க்கை எதுவாக இருந்தாலும் அவர் பேர்ல நீங்க கட்டுறச்சே, மனுஷன் உங்களை ஒதுக்கறச்சே, மனுஷன் உங்களை நிந்திக்கிறச்சே, உங்களுக்கு என்ன சொல்றது, அந்த இடத்துல உங்களோட ஃபீலிங்ஸை வந்து யாருமே என்ன ஏதுன்னு புரிஞ்சுக்கல நீங்க என்ன நினைச்சாலும் மனுஷர் புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆனா தேவன் உங்களை புரிந்து கொள்வார். தேவன் உங்களுக்காக நிற்பார். தேவன் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஏன்னாக்க எப்படி இப்ப நீங்க நினைக்கிறீங்களோ ஆப்போசிட்ல இருக்கிறவங்களும் அவங்க என்ன நினைப்பாங்க? அதே தான் நினைப்பாங்க. ஸோ ஒவ்வொரு மனுஷனையும் மனுஷனால புரிஞ்சுக்க முடியாது. ஆனா நம்ம எல்லாரையும் புரிஞ்சுக்க கூடவர் ஒருவர் இருக்கிறார். யாருன்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான்.